Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
சென்னையிலிருந்து நாகை வரையிலான கடற்பகுதியில் 8 முதல் 12 அடி வரை கடல் சீற்றத்துடன் காணப்பட வாய்ப்பிருப்பதாகவும் இதனால் பொதுமக்கள் கடலுக்கும் கடற்கரை பரப்புக்கும் செல்வதை தவிர்க்குமாறும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்க கேட்கலாம். தாயுமானவன் வணக்கம். இந்த எச்சரிக்கை தொடர்பான விரிவான விவரங்களை பதிவு பண்ணலாம் தாயுமானவன்.
சென்னையிலிருந்து நாகை வரையிலான கடற்பகுதியில 8 முதல் 12 அடி வரைக்கும் கடல் சீற்றத்தோடு காணப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் பொதுமக்கள் கடலுக்கும் கடற்கரை பரப்புக்கும் செல்வதை தவிர்க்குமாறு எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, நாகை வரையிலான கடற்பகுதிகள் இன்று கடல் சீற்றத்தோடு காணப்பட வாய்ப்பிருப்பதா இந்திய பெருங்கடல் முன்னறிவிப்பு அமைப்பு எச்சரிக்கை விடுத்திருந்த ஒரு சூழல்ல அந்த எச்சரிக்கையினுடைய அடிப்படையில வருவாய் மற்றும் பேரிடர் மீட்புத்துறை தகவலாக வெளியிட்டிருக்கிறது. பொதுமக்கள் குறிப்பிட்ட இந்த மாவட்ட எல்லையோர இருக்கக்கூடிய அந்த கடற்பகுதிகளுக்கு பொதுமக்கள் கடலுக்கும் கடற்கரை பரப்புக்கும் செல்வதை தவிர்க்குமாறு அந்த எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயம் வானிலை ஆய்வு மையத்தை பொறுத்தமட்டில் இன்று மீனவர்களுக்கான எந்தவித எச்சரிக்கையும் விடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. வெப்பநிலை முன்னறிவிப்பை பொறுத்தமட்டில் வெப்பநிலை மட்டுமே உயரும் எனவும் மீனவர்கள் கடலுக்கு செல்லலாம் எனவும் வானிலை ஆய்வு மையம் மாறுபட்ட ஒரு கருத்தை தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.